டெல்டாவை வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி விழிப்புணர்வு பொதுக்கூட்டம். தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பில் வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ASDPI மாவட்ட தலைவர் ரியாஸ் அகமது முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் பாதுஷா, மனிதநேய ஜனநாயக கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் முகமது மஸ்தூம், ASDPI தேசிய செயற்குழு உறுப்பினர் முகமது பாரூக், பாலாறு பாதுகாப்பு கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் அமுதன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். கூட்டத்தில் SDPI கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.